இனாடா பவுண்டேஷன் சார்பில் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக பழங்குடியினர் பகுதியில் கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் பழவேரி பகுதியில் 50க்கும் மேற்பட்ட பழங்குடியினர் வசித்து வருகின்றனர். பழங்குடியினர் தமிழ்நாட்டின் கல்வியில் மிகவும் பின்தங்கி உள்ளனர். அவர்களின் வளர்ச்சிக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பது உணர்த்தும் விதமாக இனாடா பவுண்டேஷன் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம் இனாடா பவுண்டேஷன் பயிற்சியாளர் பரம்ஜோதி அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடத்தி வருகின்றனர். பழவேலி பகுதியில் நடைபெற்ற சிறப்பு கோடைக்கால பயிற்சி முகாமில் சிறப்பு விருந்தினராக தேசிங்கு குழந்தைகள் நல குழுமம் தலைவர் செங்கல்பட்டு இனாடா பவுண்டேஷன் ஒருங்கிணைப்பாளர் ஜெயச்சந்திரன், பழவேலி ஊராட்சி மன்ற தலைவர் மாலா மற்றும் ஜெயக்குமார், குழந்தைகள் பாதுகாப்பு அலகு கபாலி வார்டு உறுப்பினர் செங்கல்பட்டு பழவேலி பழங்குடியினர் முகாமில் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு குழந்தைகள் உரிமை சட்டம், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம், வாழும் உரிமை, வளரும் உரிமை, பாதுகாப்பு உரிமை, பங்கேற்பு உரிமை, பாலியல் தீங்குகளில் இருந்து பாதுகாக்கும் சட்டம், வயதுக்கேற்ற கல்வி, இலவச அழைப்பு எண்கள், பெற்றோர் இல்லா குழந்தைகளுக்கான கல்வி உதவி போன்றவைகள் பயிற்சி வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு முன்னதாக புத்தர் ஒளியன்பாட்டு பேரவை சார்பில் மதிய உணவு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மாலை தின்பண்டங்களை கிரேஷியஸ் கிவர்ஸ் ட்ரஸ்ட் சார்பில் சதீஷ்குமார் வழங்கினார். பள்ளி வயது குழந்தைகள் அனைவரும் தவறாமல் பள்ளி செல்ல வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இனாடா பவுண்டேஷன் பயிற்சியாளர் பரம்ஜோதி அவர்கள் செய்து வரும் மிக சிறப்பான சேவைக்கு தமிழ்நாடு அரசு விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பல்வேறு அமைப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர்.
என்ன உரிமை வேணும்? படிக்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? சொல்லுங்க, என்ன உரிமை வேணும் சொல்லு.
சுத்தத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. இதே இந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. நாங்க மாசம் இவங்களுக்கு வந்து அந்த பேம்பர்ஸ்லாம் கொடுப்போம். இங்க வந்து உட்காந்துடுறாங்க. இவங்களை சுத்தி இருக்கிற ஆம்பளை பசங்க இவங்களுக்கு பாதுகாப்பாகவும் கிடையாது, இவங்களுக்கு சாதகமான ஆட்களும் கிடையாது. அப்ப இங்க ஏற்படுற பிரச்சனைக்கு காரணமே அந்த ஆம்பளை பிள்ளைங்க தான். அவங்க எல்லாருமே டிராப் அவுட்.
அவங்க நல்லா தைரியமா தேடின்னு வருவாங்க.
அப்படின்னு சொன்னா அதை எடுத்துட்டு போயிட்டு சேல்ஸ் பண்றதுக்கும் நாம ஒரு ஆட்களை நம்ம கொடுக்குறோம். இந்த 7 நாளுமே பார்த்தீங்கன்னா இனாடா ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் போட்டிருக்காங்க. இவங்க ஏதோ பெரிய நிறுவனம் போல, இவங்க நிறைய இவங்க வந்து மக்களுக்காக வாரி கொடுப்பாங்க அப்படின்னா அப்படி கிடையாது. நாம இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் வந்து வேற ஒரு நிறுவனத்தில் மாற்றுத்திறனாளிகளை நல்லா சார்ந்து வேலை செய்யும். மாதம் திருப்பி தாய்வான்ல இருந்து அவ்வளோ பேரும் வர போறாங்க. இவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய போறாங்க. இந்த பகுதியில் இருக்கிற உங்க குடும்பங்களுக்கு தலைவர்கள் அப்படிதானே? அவங்க தான்.